வெயில் வருமாப்பா?
இப்படிதான் வரும், இப்படிதான் வரும். நிழலு தெரியுது பாருங்க, நிழல் இருக்கு.
அதான் அதான் எங்க ஐயா உட்காரணும்?
இதோ இப்படியே உக்காந்துக்கலாம். நல்லா வெயிலாக இருக்கா?
வெயில் வருமே.
இப்படிதான் கீழே தான் உட்காரணும்.
ம்.
டவலை போட்டு,
கீழே உட்காந்துடலாமா?
ம், கீழே உக்காந்துக்கலாம்.
டவலை போட்டு உட்கார வேண்டியது தான்.
ஆ, கீழே உட்காந்துட்டாங்க ஓரளவு.
இல்லை, நம்ம அப்படி உக்காந்துக்கலாம், அவங்க இப்படி உக்காந்துக்கலாம். இது சூடாக இருக்கா?
அது சூடாக இருக்கும்.
ஆமாம்.
இப்படி உக்காந்துக்கலாம்.
எத்தனையோ வருஷமா அதை பார்க்கணும் பார்க்கணும். நீங்கள் ஆசை தீர்ந்து போச்சுப்பா. பழைய பார்க்கணும். அப்படிதான் இதுல காளையார் கோயில்ல, காளையார் கோயில்ல நான் மூணு நாலு தடவை பார்த்துட்டேன். ஆனா அந்த கட்டின ராஜாவோட சமாதி வந்து கோயிலுக்குள்ள
ஐயா, இப்படியே உக்காந்துக்கலாமா? இப்படியே உக்காந்துக்கலாம்.
தெரில எட்டுன்னு போறாங்க. நேரா உங்க கூட போறோம் பாரு, எனக்கு தெரியாது. நானே அதை பார்த்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடு ஓடு கேட்டுனே ஓடணும். அப்புறம் வா பஸ் கிளம்புறோம், வெளியே போகிறோம். போனால் அவ்வளோ அற்புதமான கதைகள் இருக்கு கட்டினது. அந்த காலத்தில் தலையை வெட்டி நூறு ஐநூறு கிலோமீட்டர் அந்தாண்ட போட்டாங்க. உடம்பு இந்த ஊரில் போட்டாங்க. அந்த மூலிகை தைல ம இலைகள்லாம் வச்சா உடம்பு ஒட்டிக்குமா. அது பிரிட்டிஷ்காரன் அதை கண்டுபிடிச்சி தூக்கில் போட்டு வெட்டி தலையை சும்மா எங்கேயோ போட்டு உடம்பு இங்கே வச்சு அது சமாதி போட்டாங்க. மருது பாண்டி சகோதரர்கள்னு சகோதரர்கள்னு அதை போய் அன்னைக்கு பார்த்தோம். அந்த ஊருக்கு வந்தாரு ஒரு இந்த மாதிரி ஒரு வயசானவர் நல்லா சொன்னாரு. ஆ அப்புறம் தான் எனக்கு தெரியும். ஓ, நம்ம இவ்வளோ
எல்லாம் இப்படி திரும்பி உக்காருங்க.
அதுதான் ஐயா வளர்ப்பு.
அம்மா, இப்படி திரும்பி உக்காருங்க. எல்லாம் இப்படி திரும்பி உக்காருங்க.
தலைவா நீங்க மயங்குறீங்க. அப்பா இந்த அப்ப அச்சே இந்த அந்த பாட்டிட்டு கொடுங்க.
ஆ
இல்லை இல்லை, அது
சார், இங்க துணியெல்லாம் இருக்குதா சார்?
இந்த அந்த கண்ணாடி போட்டுக்கிறாங்க, அந்த பாட்டி.
சரி. மேலே இங்கே தான் இருக்கு.
ஆ வாங்கிக்கோங்க.
ஆ
இந்த இந்த பழத்தை சாப்பிடாத.
ம்.
அவ்வளோதான், அப்பவே சாப்பிட்டுக்கணும்.
அந்த காலைல போகலாமா எப்படி?
ம்.
உனக்கு அந்த இது இருக்கா?
உட்கார முடியும்.
ஆ, நைட் தான் நான் வருவேன் சாயந்தரம்.
தம்பி சூதா
ஆ ஆ ஆ தாராளமாக. ஆமாம்
அது அவங்களுக்கா?
ஆமாம். ஆ
சரிதா, எப்படி இருந்தாலும் ஐயாவுக்கு கொடுத்துட போகிறோம்.
ஆ சரி.
அப்படியேவா?
ஆ
நைட் தான் பஸ் அதெல்லாம்.
ஆ
அது வந்து ஐயா வந்து அது இப்போ பழக்கம் இல்லை, இப்போ கொரோனாவுக்கு முன்னாடி பழக்கம்.
ஐயா, இழுத்து விடுங்க ஐயா. வெங்கடேசையர் போட்டு எடுத்துக்கிறாங்க.
அவர் நிறைய டூர் போவார்,
ஆ சரி. அதான்
வெங்கடேசையர் ஐயா,
போனார். அதெல்லாம்
ஆறரை மணிக்கு அவரை ரெடியாக இருக்க சொல்லுங்க.
சொல்லுவீங்களா?
ஆ ஓகே.
ஆ, அது அவர் மறைக்கும்
ஓகே.
அந்த பக்கம் தள்ள முடியுங்களா?
இல்லை இல்லை.
ஆ ரைட்டு. ஆ டீ கடையாண்டே போயிட்டு ஆ
சரி, உன் ஃபோன் கொடு கொஞ்சம்.
சைடில் தான் சொல்லணும் சார்.
ஆ
இப்படி அங்கே உட்காந்து இப்படி திரும்பி உக்காந்தா
இரு இரு, பார்க்குறேன்.
ஆமாம்.
இதை தூக்கி இங்கே தூக்கி அப்படி வச்சுட்டு இப்படி உட்காரலாம் இல்லை நீட்டாக இப்படி.
ஆ ஆ
இப்படி வரும்போது மூஞ்சி வெளியில
இப்படி உட்காந்துக்கலாம் நீட்டா.
ஐயா, இந்த லைனில் ரெண்டு பேரும்
ஆ
ஆ
உட்காந்துட்டு ஒன்று இந்த பொசிஷனும் இல்லை அந்த பொசிஷன்லையோ இப்படி வைக்கணும்.
ஆ இல்லை, அந்த பொசிஷன் வைக்கணும். நீங்கள் இப்படி வச்சுக்கிறீங்க.
ஆ ஆ
இப்போ எல்லாம் இப்படி உட்காந்துக்கிறாங்க, எப்படி வரும்?
ஆ
ஐயா, நீங்கள் பாட்டு பாடுறவங்க மட்டும் சென்டர் இப்படி உட்காந்துருங்க.
ஆ
சரி.
உட்காரவங்க சைடில் ரெண்டு சைடில் உட்காந்துருங்க.
லைனாக அப்படியே லைனாக உட்காந்துக்கிறோம்.
Okay okay. ஆ
இதை கொஞ்சம் கொஞ்சம் இழுத்து விடுமா ஐயா?
ஆ
இதை கொஞ்சம் இழுத்து விடுங்க.
இல்லைங்க ஐயா, அது
இந்த துணியை அந்த பக்கமாக ஒன்றா போட்டு விட்டுருங்க.
சரி சரி. ஆ நான் போயிடுறேன். நீங்கள் டைம் சொல்லி ரெடியாக இருக்க சொல்லுங்கள் அவருக்கு. ஆ ஆ நான் இப்போ ஊத்துக்காட்டுக்கு போயிடுவார்.
வழி படுத்திங்க வராங்க.
ஆ போயிடுவார். ஆ ஆ ஆ அதனால தான் இன்றைக்கி போனால் அவர் வர முடியாது.
ஐயா, அதை எடுத்துருங்க. இப்படியே நாங்கள் உட்காந்துக்கிறோம். அவரை இப்படி திருப்பிக்கிறோம்.
ஆ
ம்
அவர் நீங்கள் அங்கே வச்சுடுங்க. அதை
ஆ
சரி சரி.
அதை அங்கே வச்சுடுங்க. நாங்கள் இப்படி திருப்பிக்கிறோம்.
இது இங்கே வந்துட்டீங்களா?
ஆ ஆ ரெண்டும் ஒன்று தான்.
ஆ ஆ காலைல
ஆ சரி.
எல்லாரையும் என்னத்துக்கு?
ஆ ரைட்டு.
அதான் அதான் நான் வந்து பண்ணணும்னு நினச்சேன், அப்படி பண்ணவே முடியல.
அவ்வளோதான் ஐயா, அவ்வளோதான். இப்படியே உட்காந்துரு சாமி.
இப்படி வச்சுட்டுங்களா? எந்த பக்கம்
ஆ இந்த பொசிஷன்
ஆ அந்த பக்கம்.
சென்டர் பண்ணி வச்சுடுங்க.
ஆ சரி சரி. ஆ நல்லது.
ஐயா? எப்படி உட்காந்துங்க இந்த பக்கம்.
அவர் எந்த பக்கம் உட்காரு.
ஐயா ஹைட்டு கரெக்டாக இருக்கா பாருங்க.
ஐயா திரும்பிக்கிறீங்களா? எப்படி திரும்புறீங்க பாருங்க கம்பத்துல.
பரவாயில்ல உட்காருங்க ஐயா, அப்படியே உட்காருங்க, பரவாயில்ல. ஏன் ஏறுறீங்க?
அவர் ஃபேஸ் தெரியணும், முகம் தெரியணும்.
தெரியுதுங்க ஐயா, இவர்லேருந்து தெரியுது.
ஆ எல்லாமே கவர் ஆகுதா?
நான் கொஞ்சம் உட்காரத்துக்கு கொஞ்சம் லைனாக அப்படி உட்காந்துக்கணும்.
ஆ ரைட் ரைட்.
திரும்பியாச்சு.
ஆ சொல்லுங்கண்ணா.
ஐஸை வாங்கி வாங்கி விட்டார்
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
ஏ பொசிஷன் பாருங்க.
ஐயா இப்படி உட்காந்துக்கோங்க ஐயா, நான் இப்படி திரும்பிக்கிறேன்.
ஆ ஆ
வாங்க. ம், இப்படி உட்காந்து.
அப்படி உட்காந்து
ஆ
இல்லை, இப்படி உட்காந்துக்கோங்க.
ஆ
இப்படியே லைனா, இப்படியே லைனா உட்காந்துக்கோங்க.
இந்த லெஃப்டில் உட்காரலாமான்னு பாருங்க.
ஓகே ஓகே. ம்
இல்லை இல்லை மாதவி நல்லது. சார் அப்படியே அந்த பொசிஷன் பார்த்துடுங்க.
பார்த்துட்டேங்க.
ம்
ஹலோ ஹலோ.
ஓகே, அவங்க வந்துட்டாங்களா?
இல்லை ஆன் பண்ணிட்டாங்க. இது இது வரும், அது வரல. ஒன்று இது வரும் பாருங்க. இது ஓப்பன் ஆகுது பாருங்க.
திருச்சிற்றம்பலம். சவுண்டு போதுமா? ஹலோ, சிவாய நம.